ஒண்ணுபுரத்தில் நடைபெறும் அன்னை தெரசா பிறந்த நாள் விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம்.
அன்பே கடவுள் என்பார், அந்த அன்பே பூமியில் பிறந்து தவழ்ந்து மலர்ந்து மணந்திடக் கண்டோம்.
மனிதமே கடவுள் என்பார், புனிதமே கடவுள் என்பார்,
உண்மையே கடவுள் என்பார், பரிவே பணியே தியானமே கடவுள் என்பார்.
அந்த அன்பே பூமியில் பிறந்து தவழ்ந்து மலர்ந்து மணந்திட கண்டோம்.
அந்த அன்பே பூமியில் பிறந்து தவழ்ந்து மலர்ந்து மணந்திடக் கண்டோம். வாரி அணைக்கும் கைகளில் தாயை கண்டோ, தாங்கி சுமக்கும் தோளில் தந்தையை கண்டோ.
வாரி அணைக்கும் கைகளில் தாயை கண்டோம், தாங்கி சுமக்கும் தோளில் தந்தையை கண்டோம்.
முகமறியா மனிதர்களின் கண்ணீரை துடைக்கையிலே உடன் பிறவா தோழியாக உன்னை கண்டோ.
அன்னை தெரசா, அன்பின் தெரசா, அன்னை தெரசா, அன்பின்
அன்பே கடவுள் என்பார்.
தளர்ந்த உனது நடையில் வேகம் கண்டோம், முகம் நிறைந்த சுருக்கங்களில் அழகினை கண்டோம்.
ஆ, தளர்ந்த உனது நடையில் வேகம் கண்டோ, முகம் நிறைந்த சுருக்கங்களில் அழகினை கண்டோ.
மனிதர்களை கடவுளென கருதிய சேவையான சிறு உருவம் தெரசாவே, உன் திருவடி பணிவோம்.
அன்னை தெரசா, அன்பின் தெரசா, அன்னை தெரசா, அன்பின் தெரசா.
அன்பே கடவுள் என்பார்.
அந்த அன்பே பூமியில் பிறந்து தவழ்ந்து மலர்ந்து மணந்திட கண்டோ.
மனிதமே கடவுள் என்பார், புனிதமே கடவுள் என்பார், உண்மையே கடவுள் என்பார், பரிவே பணியே தியாகமே கடவுள் என்பார்.
அந்த அன்பே பூமியில் பிறந்து தவழ்ந்து மலர்ந்து மணந்திட கண்டோ.
அந்த அன்பே பூமியில் பிறந்து தவழ்ந்து மலர்ந்து மணந்திட கண்டோம்.
அன்பே கடவுள் என்பார், அந்த அன்பே பூமியில் பிறந்து தவழ்ந்து மலர்ந்து மணந்திட கண்டோம்.
மனிதமே கடவுள் என்பார், புனிதமே கடவுள் என்பார்,
உண்மையே கடவுள் என்பார், பரிவே பணியே தியானமே கடவுள் என்பார்.
அந்த அன்பே பூமியில் பிறந்து தவழ்ந்து மலர்ந்து மணந்திட கண்டோம்.
அந்த
அன்னை தெரசா அன்புள்ளங்கள் கிட்டத்தட்ட நான்கு வருடமாக காலை எட்டு மணி அளவில் தினசரி எட்டு எட்டு மணி அளவில் ஏழை எளிய மக்களுக்கு, அனாதைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு உணவு அளித்து கொண்டு இருக்கிறோம். ஒரு ஆறு ஐம்பது அறுபது பேருக்கு நான்கு வருடமாக செய்து கொண்டிருக்கிறோம். சென்ற வருடம் முதலமைச்சர், தமிழக முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைத்தோம், ஒரு சிறிய கட்டடம் கட்டித்தர வேண்டும் என்று. இது இன்னும் வரை நிறைவேற்றவில்லை. இந்த முறையாவது பிறந்தநாள் விழாவுக்கு கேட்டுக்கொள்கிறோம். தமிழக முதலமைச்சர் அவர்கள் பத்து பேர் தங்குவதற்கு ஒரு கட்டடம் கட்டித்தர வேண்டும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆரணி தாலுக்காவில் உள்ள ஒண்ணுபுரத்தில் கிராமத்தில் இது நடந்து கொண்டிருக்கிறது.
நமஸ்தே. திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு ஆரணி ஊராட்சி ஒன்றிய ஒண்ணுபுரம் கிராமத்தில் அன்னை தெரசா அன்பு உள்ளங்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த விழாவிற்கு வருகை தந்த ஊர் பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விழாவிற்கு இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு நிதி உதவி வழங்கிய தொழிலதிபர்கள், ஊர் பொதுமக்கள், நண்பர்களுக்கு இரண்டாவதாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விழாவை சிறப்பாக நடத்தி தந்த ஊர் பொதுமக்களுக்கும், விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு உதவி செய்த என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விழாவிற்காக ஏற்பாடு செய்த அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், அண்ணன் ஜனார்தனன் அவர்களுக்கும், அண்ணன் பி புருஷோத்தமன் அவர்களுக்கும், நண்பர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். விழா சிறப்பாக நடக்க உதவி புரிந்த ஏனைய உதவியாளர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றியும் வணக்கம்.
விழாவிற்கு வந்த அனைவருக்கும் நன்றி.
அன்னை தெரசா, அன்பின் தெரசா, அன்னை தெரசா, அன்பின் தெரசா.
அன்பே கடவுள் என்பார்.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.